சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர். ஸோ இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது நம்ம என்ன செய்கிறோம், அதிரடி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த அதிரடி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு நாம் பணிக்கு சென்றே ஆக வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான பணியை உரித்தாக்கி கொள்ளணும். இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான்ல உங்களுக்கு ஐம்பத்தி ஒரு காலி பணியிடம். ஸோ ஒரு பணியிடம் ஆல்ரெடி நம்ம ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிட்டேன். ஸோ அது போக ஐம்பது பணியிடம். ஸோ இந்த ஐம்பது பணியிடத்தையும் நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்கள் பெற வேண்டும். சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த பணியிடத்தை பெற்றுக்கொள்ளணும். நிரப்பக்கூடிய காலி பணியிடங்கள் சுபிக்குழு பயிற்சி ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு லட்சியத்தோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதிரடி ஆஃபரை உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்றோம். ஸோ முதல் ஐம்பது ஆசிரியர்களுக்கு இந்த அதிரடி ஆஃபரை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ வேற வழியே கிடையாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோசிக்கக்கூடிய விஷயம், இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வை விட்டா எனக்கு வேற வாய்ப்பே கிடையாது, இந்த தேர்வுல வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அருமையா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தது மூன்றுல இருந்து நான்கு மாதங்களானது இருக்கிறது. இந்த மாதங்கள்ல பயிற்சி எடுத்தாலே போதும், நிச்சயமாக நூற்றி பத்து மதிப்பெண்ணுக்கு மேல எடுக்க முடியும் கேட்கக்கூடிய நூற்றி ஐம்பது வினாக்கள்ல. ஸோ இந்த நூத்தி ஐம்பது வினாக்களும் நம்மளுடைய பயிற்சி கையேடுல இருந்து தான் இருக்கணும் என்பதை முழுமையாக உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், வாழ்வா சாவா டூ ஆர் டைங்கிற ப்ராசஸ்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதிரடி ஆஃபர்ல ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பெற வேண்டும் என்பதற்காக சுபிக்குழுவினுடைய பெரிய முயற்சியாக பேராசைனே சொல்லலாம். ஏன்னா இந்த ஐம்பது காலி பணியிடங்களும் சுபிக்குழு ஆசிரியருக்கு உரியது என்ற மிகப்பெரிய ஒரு லட்சியத்தோட நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல நம்ம என்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கு தேவையான, ஸோ ஏற்கனவே நான் பல வீடியோக்கள்ல உங்களுக்கு சொல்றதுதான், நீங்க படிக்க வேண்டியது என்னவோ அதை தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை படிக்க வேண்டியது உங்களுடைய கடமை, வேற எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. இந்த தேர்வுக்கு தேவையான கையேடு டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பதினேழு புத்தகங்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம கொடுக்குறோம். ஸோ மீதி ஒரு மூன்று புத்தகங்கள் பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன்.
ஸோ மெட்டீரியலை தொடர்ந்து அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு தேர்வு எழுதுவதற்கு ஒரு கொஷின் பேங்க் வேணும். என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் நம்மளை செக் பண்ணி நம்மளை என்ன செய்யணும், தயார்படுத்திக்கணும், நம்ம செய்யக்கூடிய தவறுகளை குறைக்கணும். அப்ப அதற்கான ஒரு கொஷின் பேங்க் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டாயிரத்தி இருநூ ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புத்தகங்களாக டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் பன்னெண்டு, இது இருபத்தி ரெண்டு. ஸோ முப்பத்தி ஒன்பது புத்தகம் உங்களுக்கு கொரியர் மூலம் கொடுத்துறோம். ஸோ அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நான்கு புத்தகங்கள் உங்களுக்கு பிடிஎஃபா கொடுக்குறோம். ஸோ இதை மட்டும் நீங்க படிச்சாலே போதும். இது போக கடைசியில ரிவிஷனுக்கு எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு ரிவிஷனுக்கு ஒன் லைனர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடம் வாரியாக இம்பார்ட்டனை தொகுத்து அதனுடைய பிடிஎஃபையும் அந்த குரூப்ல உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிடுறோம். ஃபுல் மாடல் பேட்டர்ன்ல டிஆர்பி பேட்டர்ன்ல நீங்க எக்ஸாம் எழுதணுங்கிறதுக்காக topic wise test, full model test, டிஆர்பியோட Mach டெஸ்ட்னு கிட்டத்தட்ட இருநூறு தேர்வுகள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அந்த கொஸ்டின் பேங்குக்கும் இந்த தேர்வுக்கும் எந்த சம்பந்தமும் இராது. ஸோ அந்த அளவிற்கு இருநூறு தேர்வுகளை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப இந்த தேர்விற்கு வெற்றி பெற வேண்டும் என்றால் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டோம். கொஸ்டின் பேங்க் விட்டது ஃபுல்லா வந்துடும். ஸோ அதை ரிவிஷன் பண்ணுவதற்கு டெஸ்ட் பேஜ், ஒன்லைனர், இறுதி கட்ட திருப்பதி, இந்த நான்கை மட்டும் பயன்படுத்தினாலே போதும். ஸோ இந்த நான்குமே என்னென்ன பேட்டர்ன், எத்தனை பேஜ், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பல வீடியோக்கள் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவையும் நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ எத்தனை புத்தகம், என்னென்ன புக்கை நீங்கள் படிக்கணும், இதை எதுல இருந்து நான் எடுத்திருக்கிறேன், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன், ப்ரொவைட் பண்ணிட்டேன். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு எந்த புக்கு கையில் கிடைக்கும் அதையுமே தெளிவாக கொடுத்துட்டேன். ஸோ இந்த அதிரடி ஆஃபர் சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம ஐம்பது பேருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் ரெண்டுமே பன்னெண்டாயிரம் ரூபாய். இதை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ஆஃபரில் பத்தாயிரம் ரூபாய் செலுத்தினால் போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஐம்பது பேருக்கு இந்த ப்ராசஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், பேஜஸை கிரியேட் பண்ணுறோம். அப்ப இதுல நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எழுப்பக்கூடிய வினா, இது வரைக்கும் ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி நம்ம கொண்டுட்டு போறோம். ஸோ அப்ப இந்த ஃபோர்த்து பேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆல்ரெடி நான் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கியிருக்கேன், டெஸ்ட்டில் சேர்ந்துருக்கிறேன், அமௌண்ட் கட்டியிருக்கிறேன், அப்போ எங்களுக்கு இந்த ஆஃபர் வராதா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆசிரியர்களும், ஏன்னா இது வாழ்வா சாவா, இதை விட்டால் வேற வழி கிடையாது என்ற கான்செப்டில் நம்ம என்ன செய்கிறோம், சுபிக்குழு ஆசிரியர்கள் அனைவருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும் என்பதற்காக நம்ம என்ன செய்கிறோம், ஃபர்ஸ்ட் ஐம்பது பேர் அந்த கான்செப்டில் நான் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறேன், டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டி டெஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அப்போ இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை இந்த டென் தௌசண்டில் கழிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கொஷின் பேங்கை வாங்கிக்கலாம். மெட்டீரியல் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட்டு செலுத்தி வாங்கியிருப்பீங்க. ஸோ மெட்டீரியல் மெட்டீரியல் மூன்று மெத்தடில் கொடுத்துருக்கோம். ஆஃபரில் நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது, ஸோ அடுத்து ஃபைவ் தௌசண்ட், அடுத்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லி மூணு ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த மூணுலையும் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா என்ன அமௌண்ட்டு கட்டி வாங்கியிருக்கீங்களோ ஸோ அந்த அமௌண்ட்டை கழிச்சுட்டு மீதி அமௌண்ட்டை செலுத்தி நீங்கள் நினச்சிக்கலாம் கொஷின் பேங்க் வாங்கிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் குரூப்பில் ஆல்ரெடி உங்கள் நீங்கள் டெஸ்ட் குரூப்பில் ஆடாகி எழுதிட்டு இருப்பீங்க. அப்படிங்கையில உங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் நான் டெஸ்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டியிருக்கிறேன், ஸோ அந்த ரெண்டாயிரம் ரூபாயை நீங்கள் என்ன செஞ்சிருங்க, ரிமூவ் பண்ணிருங்க. கழிச்சுட்டு மீதி எட்டாயிரம் ரூபாயை கட்டி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான கையேடு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃபஸ்ட்டு ஐநூறு பேருக்கு, சாரி ஐம்பது பேருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு. ஏன்னா சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ஐம்பது பேரும் இருக்கணும் என்பதற்காக நீங்கள் படிக்க வேண்டியது எல்லாத்தையுமே நான் தொகுத்துட்டேன். என்னால் படிக்க முடியும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. இந்த அதிரடி ஆஃபர் ஆனது உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ என்னால் முடிந்தது, நான் பெரிய ஒரு சேலஞ்சாக சொல்லக்கூடியது அதுதான். சுபிக்குழு ஆசிரியர்கள் வெல்லணும், அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டுங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆசிரியர்கள் தங்களுக்கான இலக்கை பெறணும், பணியை பெறணும் என்பதற்காக இந்த ஆஃபரை கொடுத்துருக்குறோம். ஸோ என்னால் முடிந்ததை எல்லாத்தையுமே தொகுத்துட்டேன். இனி உங்கள் கையில் இருக்கு, பயிற்சி எடுங்க, நிச்சய பணி உறுதி உண்டு. இதை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.